பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மாணவிகளே, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சூரத்து நாஸ் ஓதிட்டோம், அப்படிதானே? நாஸ்னா என்ன? மக்கள். நாஸ் என்பது மக்கள். சூரா வந்து எல்லாருக்கும் தெரியும், 114 சூரா. குர்ஆன்ல எத்தனை இருக்குது? 114. 114 சூறால சில சூறாக்கள் வந்து மக்கால இறங்குச்சு, சில சூறாக்கள் வந்து மதீனால இறங்குச்சு. மக்கால இறங்கின சூறாவுக்கு மக்கின்னு பேரு, மதீனால இறங்கின சூறாவுக்கு மதனின்னு பேரு. குலௌது பிரபின் நாசும் குலௌது பிரபில் ஃபலக்கும் மக்காவா மதனியா? மக்கா. மக்கால இறங்குச்சு. புரிஞ்சா? இப்போ ஏற்கனவே நாசு பார்த்தனால இப்போ என்ன பார்க்க போறோம்? ஃபலக்க பார்க்கிறோம். முதல்ல தர்ஜுமா பார்க்கலாம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். குல்னா அம்ரு, ஃபேல அம்ரு. இன்ஷால்லா நான் ஃபேல அம்ரு எப்படி செய்யறதுலாம் நான் சொல்லி தருவேன். நஹுவும் போவும், சர்ஃபும் போவும், தர்ஜுமத்துல் குர்ஆனும் போவும், தஃப்சீரும் போவும். அதுக்கேற்ற மாதிரி ஒரே மாணவிகளுக்கு 4 சப்ஜெக்ட் நடத்துறேன் நான். புரியுதா? அஊது ஃபேல முதாரி முஸ்தக்பில் ஹால் பிரபில் ஃபலக் ரெண்டுமே வந்து இஸ்மு முதா முதாஃபிலை ரைட்டு. குல் கூறுவீராக, சொல்வீராக நபியே. நபியேனா நபிக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கும், முஸ்லிம்கள், முஸ்லிம் இல்லாதவர்கள், அனைத்து மக்களுக்கும் ஜின்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஆயத்து எல்லா சூறாவும். புரியுதா? அஊது நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், பிரப்பில் ஃபலக்கு ரப்பிடத்தில். அவ யாரு? ஃபலக் அதிகாலையின் இறைவன். அப்ப அதிகாலையில வேற இறைவன், மாலையில அப்படி கிடையாது. இதெல்லாம் ஒரு தன்மைகள். அதிகாலையா இருந்தாலும் சரி, பிரபின் நாஸ் மக்களுடைய ரப்பாக இருந்தாலும் சரி, எல்லாம் அல்லாஹ் தான். புரிஞ்சா? புரிஞ்சா? பாதுகாப்பு தேடுறேன்னு சொன்ன உடனே எதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொடை எடுத்துட்டு போறேன்னா எதுக்கு? ஒண்ணு வெயிலை விட்டு பாதுகாப்புறதுக்கு, இல்ல மழையை விட்டு பாதுகாக்கப்படுவதற்கு. அதே மாதிரி பாதுகாப்பு தேடுறோம் அதிகாலை. ஃபலக்னா என்ன? அதுக்குதான் அது அந்த ஃபலக்குடைய பேர்ல தான் சூரா பேரு ஃபலக்குன்னு வந்துருச்சு. ஃபலக்குன்னா அதிகாலை. அப்புறம் என்ன பண்ணணும்? அன யஸ்ஹபு அஸ்ஹபு, அன அஸ்ஹபு நான் போகின்றேன், ஃபில் மதர்சத்தி மதர்சாவுக்கு, எப்போ? அல் ஃபலக காலையில, அதிகாலையில. இதெல்லாம் பயன்படுத்துனா எழுதி வைக்கணும். ஒரு நோட்டை எடுத்து இந்த ஃபேலுடைய அர்த்தம் இது, இந்த இஸ்முடைய அர்த்தம்னா நான் பேச ஆரம்பிக்கலாம். சரி, இதெல்லாம் ஆர்வம் இருக்குன்னு.
பாதுகாப்பு மின் ஷர்ரி மா ஹலக். மா ஹலக்னா படைப்புகளுடைய, ஷர்னா தீங்கு. மா ஹலக்னா என்ன? லஃப்ஸி தர்ஜுமா எடுத்துக்கிட்டா மின் ஷர்ரி மா, அந்த விஷயத்துடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுற. எந்த விஷயம்னா ஹலக, எந்த விஷயங்களை அல்லாஹ் அவன் படைத்தானோ. ஹலகனா அவன் படைத்தானோ. ஃபேல மாதி, புரியுதா புரியலையா? அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய படைப்புகளுடைய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். எவ்வளவு அழகான துவா பத்தியா? படைப்புகள் தீங்குன்னு சொன்னா இதெல்லாம் வந்துருமா வராதா? எது? கரையான் பிடிக்கிறது, கொசு கடிக்கிறது, எறும்பு கடிக்கிறது, எட்டுக்கால் பூச்சி எல்லாம் வந்துடும். பூனை, எலி தொல்லை எல்லாமே வந்துடும். புரிஞ்சா? விபத்து எல்லாமே வந்துடும். அதே மாதிரி அடுத்தது பாரு, அடுத்த ஆயத், மூணாவது ஆயத், ஒமின் ஷர்ரி காசிகின். ஒண்ணு இது படைப்புகளுடைய தீங்கு, இரண்டாவது காசிக்குடைய தீங்கு. காசிக் யாருன்னா, காசிக்ல தன்வீன் இருக்குல்ல, தன்வீன் வந்தா இஸ்மா ஃபேலா ஹர்ஃபா? இஸ்மு. காசிக் என்றால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இரவு. அதுக்கு என்ன? இரவுடைய தீங்கிலிருந்து. அந்த இரவுனா என்ன? இதா வக்கப. இரவு என்ன செய்யும்? அந்த காரிருள். இரவுனா என்ன? இருள். இருள் வந்து படரும் போது. அப்ப என்ன அர்த்தம்? அப்படியே மகரிப் நேரத்துல அப்படியே இருள் வந்து படர ஆரம்பிக்கும். அந்த நேரத்துடைய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். எவ்வளவு அழகான துவா. எத்தனை ஆச்சு விஷயங்கள்? பாதுகாப்பு, ரெண்டு விஷயத்திலிருந்து பாதுகாப்பு. மூன்றாவது விஷயம் ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி. வக்கப என்பது ஃபேல மாதி. ஃபஅல வக்கப ஃபேல மாதி. ஹலக ஃபேல மாதி. ஃபேல மாதியுடைய ஹலக்காவுடைய முசாரி என்ன வரும்? யஹ்லுகு வரும். வக்கபாவுக்கு யகீபு வரும். ஓகேயா? வக்கப யகீபுன்னு வரும். ஓகேயா? அது எப்படி ஏன் அப்படி ஆகுதுன்னா அது நம்ம வந்து எல்லாம் பார்க்கலாம், மீசால்ல பார்க்கலாம், வேற கிதாவுல பார்க்கலாம். ஓகேயா? ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத். இது எத்தனை ஆச்சு பாதுகாப்பு? ரெண்டா? ஆமா. மூணாவது பாதுகாப்பு என்னன்னா ஒமின் ஷர்ரி, அந்த தீங்கிலிருந்து. மின் தான் எல்லா இடத்துலயும் ஜர் கொடுக்குது, ஹர்ஃபு ஜர். நஃபாசாத்னா என்ன தெரியுமா? இது ஃபீமேலை குறிக்கக்கூடிய வார்த்தை. நம்ம படிச்சிருக்கோம். இந்த பெரிய தா வந்தாவே ஃபீமேல்னு. ஓகே, சிறிய தா வந்தா ஃபீமேலு. நஃபாசாத் என்பதையும் இங்க ஃபீமேல் தான் நஃபாசாத். ஓகேயா? ஊதுகிற சூனியக்காரி. நஃபாசாத் தான் யாரு? ஊதுகிற சூனியக்காரி.
ஊதுகிற சூனியக்காரி. இப்ப தர்ஜுமா சொல்லு, இப்படி பேக் சைடுல பண்ணு. ஊதுகின்ற சூனியக்காரியுடைய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். புரிஞ்சா? ஃபில் உக்காதி, ஃபி ஜர் கொடுக்குது, உக்காதி இஸ்மு. உக்கதுனா என்னன்னு கேட்டா முடிச்சுக்களில். தாயத்தை பார்த்திருக்கியா? இந்த தாவீஸ தான் தாயத்துன்பாங்க. தாவீஸ்னா என்ன? இந்த அவுதுன்னு படிச்சோம்ல, அவுசுனா என்ன? தாவீஸ்னா பாதுகாத்தல்னு அர்த்தம். புரியுதா? இப்போ ஜாக்கோ ஹஸ்ரத் கே பாஸ் ஜாக்கோ தாவீஸ் தால்கா அப்படின்பாங்க. ஹஸ்ரத்துக்கே பாதுகாப்பு இல்ல, என்ன மாதிரி ஹஸ்ரத்துக்கே பாதுகாப்பு இல்ல, நான் எங்க உனக்கு தாவீஸ் கொடுக்கறது? எனக்கே தாவீதுல பாதுகாப்பு இல்லைன்னா உனக்கு என்ன வேலை செய்யும்? இது புரிஞ்சுக்கணும் எல்லாரும். நல்ல ஹஸ்ரத்துமார்களும் இருப்பாங்க, வலிமார்களும் இருப்பாங்க, நான் அவங்கள சொல்லல. என்ன மாதிரி சாதாரண ஆள் நிறைய பேர் இருப்பான். புரியுதா? எனக்கே பாதுகாப்பு இல்லையே, வர பொருளும் தட்டிட்டு போறானே. புரியுதா புரியலையா? சரி. முடிச்சுக்கள்னா தாவீதுல முடிச்சிருக்குமா இருக்காதா? எங்க அத்தா வந்து பெரிய ஹஸ்ரத் மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு அந்த நேரத்துலலாம். ஓதி ஓதி ஊதி முடிச்சு போடுவாரு. ஆனா அவர் பெரிய ஹஸ்ரத்தா இல்லையான்னு தெரியாது, தெரியாது இல்ல, இல்ல ஹாஃபிஸ் இல்ல, ஆலிம் இல்ல. ஆனா இறை நேசர்னு சொல்லலாம். அத்தாவை அல்லாஹ் பயந்தவர்னு சொல்லலாம், தொழுகை விடாதவர்னு சொல்லலாம், எங்க அவங்க அம்மா அத்தா மதிச்சவர்னு சொல்லலாம், கடன் வாங்கினவர் கரெக்டா கொடுத்தவர்னு சொல்லலாம், ஏமாத்தாதவர்னு சொல்லலாம், சொல்லும் செயலும் அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டா இருக்கும் சொல்லலாம். ஓகேயா? ஃபில் உக்கதுனா என்ன? முடிச்சுக்களில் ஊதி சூனியம் செய்யக்கூடிய சூனியக்காரிகளுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். புரிஞ்சா புரியலையா? எத்தனை இது? மூணாவது. நாலாவது தான் முக்கியமானது. வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத. இப்போ நீ வந்து 80 மார்க் வாங்கியிருக்க. எப்பவுமே ஒருத்தி வந்து 90 மார்க் வாங்குவான், அவன் உன்னை விட கம்மியா வாங்கிட்டான். நல்லவளா இருந்தா பரவாயில்ல சனா, நீ நல்லா மார்க் வாங்கியிருக்கேன்னு பாராட்டுவா. நான் தான் என்னன்னு தெரியல கம்மியாயிருச்சு, வருத்தமா இருக்கு, ஓகே. கெட்டவளா இருந்தா நான் மார்க் வாங்காட்டியும் பரவாயில்ல, நீ எப்படி வாங்கலாம்? இதுக்கு பேர் என்ன? பொறாமை. ஹாசிதுனா என்ன? பொறாமை செய்யக்கூடியவன். பொறாமை செய்யக்கூடியவன் இதா ஹசத, அவன் பொறாமை செய்யும் பொழுது, ஹசத ஃபஅல ஹலக மாதி, பொறாமை செய்யக்கூடியவன் பொறாமை செய்யும் பொழுது அதனுடைய தீங்கு வரும். புரியுதா? தீங்கு அல்லாஹ்வே சொல்றான்.
அதாவது நம்மளை பத்தி இந்த குறை அந்த குறைன்னு சில பேர் சொல்றாங்கன்னா, நான் உம்ரா போறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கணுமா இல்லையா? உம்ராவுக்கு பிறகு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவன் முதல்ல அசல்ல என் உம்ராவினால என்ன மேல பொறாமப்படுறான் அப்படி என்பது இந்த ஆயத்து குறிக்குது. இந்த ஆயத்துடைய அடிப்படையில பொறாமை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். புரியுதா? பொறாமை செய்வாங்க, செஞ்சாங்கன்னா தீங்கு ஏற்படும். புரிஞ்சா? மொத்தம் மூணு விஷயம், நாலு விஷயமா? ஃபர்ஸ்ட் விஷயம், அல்லாஹ்வுடைய அதிகாலையுடைய ரப்புடைய இறைவனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவது. எத்தனை விஷயங்களை விட்டு? நான்கு விஷயம். ஒன்று என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், படைப்புகளுடைய தீங்கு. அப்ப படைப்புகள் தீங்கு விளைவிக்கும். படைப்புகள்லாம் யாரு? வெறும் அந்த மிருகங்கள் மட்டும் இல்ல, மிருகங்களுடைய தீங்கு வந்து பிளான் கிடையாது, அது விபத்து. நாய் வந்து கடிச்சிடுறது, பாம்பு கொத்திடுறது, தேள் கொட்டிடுறது, இதெல்லாம் ஒரு விபத்து. ஆனா படைப்புகளுடைய இருப்பார் மனுஷன், உறவுக்காரன், சொந்தக்காரன், பழைய நண்பன், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பொறாமப்படுவாங்க, நமக்கு தீங்கு வரலாம், பாதுகாப்பு தேடுறது. மின்ஷரி மாஹலா. ரெண்டாவது மின்ஷரி காசிகின் இதா வக்கப், இரவுக்கு பிறகு இருட்டான பிறகு பாதுகாப்பு தேடுறது. ஏன்னா இருட்டுல வந்து வெளிச்சம் குறைவா இருக்கும், நம்ம தெரியாம ஏதாவது மிருகம் மேல கால் வச்சிடலாம், பாம்பு மேல கால் வச்சுட்டேன், எதுவா இருந்தாலும் இரவு இருட்டை விட்டு பாதுகாப்பு தேடுவது. இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன? உமிஷரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத், முடிச்சுக்கல்ல சூனியம் செய்வாங்க பெண்கள் தான் அதிகம். நீ கேட்கலாம், இங்கே பெண்கள் சொல்லியிருக்காங்க, பொறாமையில எல்லாம் பெண்கள் சொல்ல ஆணை சொல்றான். ஆணை சொல்லி ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும், பெண்ணை சொல்லி பெண்ணையும் குறிக்கும் ஆணையும் குறிக்கும். ஆனா சில இடங்கள்ல மட்டும் இல்ல பெண்ணே சொல்றான்னா இந்த மாதிரி விஷயங்களை யார் அதிகமா செய்யறாங்க? பெண்கள் தான். புரியுதா? புரியுதா? சூனிய விஷயங்கள்ல பலகீனமானவர்கள் பெண்கள் என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். இது மூணாவது. நாலாவது பொறாமை. பொறாமையில ஆண் பயன்படுத்துறான். அது பொறாமை ரெண்டு பேருக்கும் உண்டு, வெளிப்படையா ஆண்களுக்கு அதிகமா உண்டு. ஏன் உண்டுன்னா ஆண் தான் சம்பாதிப்பான், அவனுடைய சம்பாத்தியத்துல பாடுறான், என் கூட பிறந்தான் அவன் கார் வச்சிருக்கான், கார் தானே நான் வச்சிருக்கேன், வேற என்ன வச்சிருக்கேன், அது பார்க்க மாட்டாங்க. புரியுதா? பாடம் புரிஞ்சா? எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹுதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதை ஆஃப் பண்ணுங்க.